தென்னாடுடைய சிவனே போற்றி. dhinam oru sthalam பகுதியில் திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று இருநூற்றி அறுபத்தி மூன்றாம் பாடல். திருச்சிற்றம்பலம். இருமலும் சோகையும் ஈழையும் வெப்பும் தர்மம் செய்யாதவர் தம்பாலதாகும். உருமிடி நாகம் உரோணிக் கழலை தருமம் செய்வார் பக்கல் தாழகிலாவே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், மார்புச் சளியால் வரும் இருமல், இரத்த குறைவால் வரும் இரத்த சோகை, சளியால் வரும் காசநோய், அதிகச் சூட்டினால் வரும் உபாதைகள் போன்ற அனைத்து விதமான நோய்களும் தர்மம் செய்யாமல் வாழுகின்ற உயிர்களைத் தேடி வரும். அதே சமயம் உயிர் பயத்தை தரக்கூடிய இடிச்சத்தமும் நாகப்பாம்பும் வாதத்தால் வரும் தொண்டை வீக்கமும் வயிற்றுக்கட்டியால் வரும் கழலை நோயும் இன்னும் பல இன்னல்களைத் தரும் நோய்களும் தர்மம் செய்து வாழுகின்றவர்களின் வாழ்க்கையில் வந்து சேராமல் ஒதுங்கிவிடும் என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.